பங்கேற்றிருக்கக்கூடிய தோழர்களே, சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். தோழர் அசோகன் அவர்களை பற்றி எனக்கு முன்னாலே பேசிய தோழர்கள் சொன்னார்கள். பொதுவாக சிஐடியை பொறுத்தளவில், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தளவில் சாதாரண தொழிலாளர்களை, ஒரு பன்முக திறமை பெற்ற தோழர்களை, அவர்களுடைய திறமைகளை கண்டறிந்து அவர்களை ஊக்குவித்து திறமைகளை வெளிக்கொண்டு வந்து இந்த சமூகத்திற்கும் தொழிலாளி வர்க்கத்திற்கும் அதை பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் பல்வேறு தோழர்களை நாம் உருவாக்கி இருக்கின்றோம். அப்படி நாம் உருவாக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அதற்கு அந்த தோழர்களுடைய ஒத்துழைப்பும் அந்த தோழர்களுடைய முயற்சியும் இருந்தால்தான் அது பயன்படும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு என்னதான் வெளியிலே இருந்து பல்வேறு விவரங்களை சொன்னாலும் கூட தன்னுடைய முயற்சி, விடாமுயற்சி, திறமையின் காரணமாக ஒரு பன்முக திறமை பெற்ற தோழராக இப்போ நான் வந்து சம்மேளனத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கிறேன். நிறையா கூட்டங்களில் பேசுகிறேன். இருந்தாலும் கூட என்னால் தொழிலாளர்களை கிளர்ச்சி ஊட்டி பேச வைக்க முடியுமா என்றால், அந்த கிளர்ச்சி பிரச்சாரம் என்பது சொல்லக்கூடிய விஷயங்களை தொழிலாளர்களுடைய உணர்வுகளை தூண்டி தொழிலாளர்களை போராட்ட களத்திலே ஈடுபடக்கூடிய அளவிற்கான ஒரு கிளர்ச்சி பிரச்சாரகராக தோழர் அசோகன் இந்த காலத்திலே செயல்பட்டுள்ளார், தொடர்ந்து செயல்படுவார். ஏன்னா அந்த அளவுக்கு தோழர் சயானந்தன் சொன்னது போல அவர் ஏற்கனவே பல கூட்டங்களிலே பேசியது அவரை அறியாத தொழிலாளிகளுக்கு கூட, அவரை புரியாத தொழிலாளிகளுக்கு கூட அவருடைய பேச்சு, இந்த கழகம் இந்த கழகம் தொழிலாளர்களுக்கு மேல் தடுக்கக்கூடிய தாக்குதல்கள், அதற்கு எதிரான போராட்டங்கள் என்பதிலே முன்னின்று செயல்படக்கூடிய தோழர் அசோகன்.